அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பௌர்ணமிகளில் அதிகம் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமியானது யமலோகத்தில் இருக்கும் சித்திரகுப்தனை வழிபட உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய நாளில் சித்திரகுப்தனை வழிபட்டு தான தர்மங்களை நீங்கள் வழங்கினீங்கன்னா உங்கள் பாவங்கள் குறைக்கப்படும் என்பது நம்பிக்கை. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி வருவதற்கு முதல் நாள் அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் உள்ள படங்களை துடைத்து சுத்தம் செய்து குங்குமம் மஞ்சள் இட்டு அலங்காரம் செய்யுங்க. சித்ரா பௌர்ணமி அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை நீங்க வணங்கிக்கங்க. அன்றைய தினத்துல அம்பாளின் ஸ்தோத்திரம் படிங்க. சித்ரா பௌர்ணமி அன்று அம்பாளை வழிபாடு செய்யுங்க. அம்பாளின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. உங்க வீடுகளுக்கு அருகில் உள்ள அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. வீட்டில் வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியம் படைத்து விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் திருமண யோகம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காலை வழிபாட்டின் போது சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் ஆகியவற்றை நெய்வேத்தியம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் மாலையில் என்ன செய்றீங்கன்னா வீட்டு வாசல்ல 2 அகல் விளக்குகள் ஏற்றுங்க. மாலை பூஜையின் போது பயறு வகைகள் கொண்டு சுண்டல் மற்றும் கேசரி, சர்க்கரை பொங்கல், அவல் பாயாசம் என ஏதேனும் ஒன்றை கொண்டு நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யுங்க. அடுத்து இதனை அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு கொடுங்க. முடிந்தவரை இல்லாதவர்களுக்கு தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் அன்னதானமாக கொடுங்க. சித்ரா பௌர்ணமி அன்று நீங்க தானம் செய்வதன் மூலம் உங்க வாழ்க்கை முன்னேறும். பெரும்பாலான ஊர்களில் சித்ரா பௌர்ணமி அன்று அம்மன் கோவில்ல சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும்.
காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். இது போன்ற நிகழ்ச்சிகளில் நீங்களும் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்யுங்க. இந்த 2024 ஏப்ரல் 23ஆம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருகிறது. சித்திரை மாதம் 2024 பௌர்ணமி திதி எப்போது ஆரம்பமாகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 22 திங்கட்கிழமை மாலை 5:55 PM முதல் ஏப்ரல் 23 செவ்வாய்க்கிழமை இரவு 7:48 PM வரை இருக்கிறது. உதய நாளிகை என்று கூறப்படும் சூரியன் உதயமாகும் போது இருக்கும் திதியின் அடிப்படையில் 2024 சித்ரா பௌர்ணமி ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரும் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி ஏற்படும். எனவே இந்த பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபடுவதோடு முருகன் மற்றும் அம்பாளையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. அது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலனை தரும். சித்ரா பௌர்ணமி அன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்தை நீங்க வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். இந்த நாளன்று நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை நிர்வகிக்கும் சித்திரகுப்தன் அவதரித்தார். எனவே சித்ரா பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு, புண்ணிய நதிகளில் நீராடுதல் போன்றவை பாவங்களிலிருந்து நம்மை விடுதலை பெற உதவும். ஏப்ரல் 22, 2024 மாலை 6 மணியிலிருந்து இந்த பௌர்ணமி திதி தொடங்குகிறது. செவ்வாய் இரவு வரை நீடிக்கிறது. எனவே சித்திரை மாதம் பௌர்ணமி சித்திரை நட்சத்திரம் நாளில் திருவண்ணாமலை பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்ல விரும்புபவர்கள் திங்கட்கிழமை மாலை 6 மணியிலிருந்து ஏப்ரல் 23 இரவு 8 மணி வரை நீங்கள் கிரிவலம் செல்லலாம். சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி சித்திரகுப்தனை வணங்கும் நாள் மதுரையில் மிகவும் சிறப்பாக அனுசரிக்கப்படும். சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி மண்டூக மகரிஷிக்கு அருள் புரியும் வைபவம் நடக்கிறது.
சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வாங்க. சித்திரை மாதத்துல சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய சித்ரா பௌர்ணமி வந்தால் இன்னும் மிகவும் விசேஷமானது. மற்ற எந்த பௌர்ணமி தினங்களை காட்டிலும் விசேஷ சிறப்புகள் வாய்ந்த இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நீங்க கிரிவலம் வந்து இறைவனை வழிபாடு செய்து உங்களால முடிந்த தான தர்மங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளும் சுவீட்சங்களும் ஏற்படும். இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சித்திரகுப்தனை வழிபாடு செய்து நீண்ட ஆயுளும் நோய் நொடியில்லாத வாழ்வும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சித்ரா பௌர்ணமி அன்று இந்த நாளை தவறவிடாது வழிபாடு செய்து தான தர்மங்கள் செய்து உங்க பாவங்களை போக்கி நிம்மதியாக வாழுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.